வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு போக்குவரத்து கழகத்தில் வரக்கூடிய இருக்க காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தேகமாக கேட்குறாங்க, இதில் காலி பணியிடங்களை நிரப்ப போகிறது உண்மையா அப்படின்னு. ஸோ 100% வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்களை நிரப்ப போகிறது உண்மை தாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நியூஸே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஒரு நியூஸே வந்து போட்டிருப்போம். கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த கிளிப்பை வந்து எடுத்து போட்டிருப்போம். ஸோ அதனால தான் வந்து இந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான ஒரு அறிவிப்பு நம்ம உறுதியாக வந்து அளிச்சிருக்கோம். ஸோ காலி பணியிடங்கள் கணக்கெடுப்பு பணியும் வந்து பார்த்திங்கன்னா தீர்வுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு அந்த டைமிங் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங்கில் ஒரு குறிப்பிட்ட டேட் தான் வந்து அப்ளிகேஷன் டேட்டாக வந்து கொடுக்குறாங்க. அந்த டைமுக்கு சரியாக வந்து நம்மளால் அப்ளை பண்ண முடியல. போன டைமே 800 வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபில்அப் பண்ணாங்க. அதுலேயே வந்து நிறைய பேர் ஐயோ டேட் முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரிலாம் வருத்தப்பட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அதுக்காக தான் நம்ம இன்ஃபர்மேஷன் அடிக்கடி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அந்த டைமிங்கு ஒரு நம்ம கொடுக்குறதே வந்து 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு. இந்த Tnstcலாம் கடந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 வருஷமே ஆச்சு இதுக்கான போஸ்டிங்லாம் போட்டு. இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வேக்கன்சின்னு அந்த மாதிரி தான் வந்து போட்டிருக்கிறதுனால கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்ச் பண்ணுறது தப்பு கிடையாது. ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். வேக்கன்சி இந்த டைம் பல்க் வேக்கன்சி இருக்குது. ஸோ டிரைவர், நடத்துனர் எல்லா போஸ்டிங்குமே போக்குவரத்து துறையிலேருந்து எடுக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து தற்காலிகமாக தான் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர், கண்டக்டர், நடத்துனர்களே வந்து எடுத்து போட்டிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியான வேக்கன்சி தான் இருக்குது. ரிட்டையர்ட் ஆனவங்களே 71,000 பேர் ரிட்டையர்டு மட்டும் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த வேக்கன்சியும் ஒன்றும் ஃபில்லப் பண்ணல. ஸோ அதனால் நீங்கள் உறுதியாக நம்பலாம், இதுக்கான அப்டேட் வருது. ஸோ நன்றி, வணக்கம், thank you.